ஹர நம மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தூண்டு சுடரு அணைய சோதி கண்டாய், தொல்லமரரு சூளாமணிதான் கண்டாய், காண்டற்கு அரிய கடவுள் கண்டாய், கருதுவார்க்கு ஆற்றல் எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதமெல்லாம் மாண்ட மனத்தான் மனத்தார் கண்டாய், மறைகாட்டு உறையும் மணாளந்தானே. ஒளி வளரு விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளரு பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளரு உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. வெளிவளரு தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே, தொண்டனேன் விளம்புமா விளம்பே.